நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த பொடி பார்த்தீங்கன்னா சிறுநீர் சார்ந்த பிரச்சனைகள், சிறுநீர் வீக்கம், பழுதடைந்த சிறுநீர், சிறுநீர் தொற்று, சிறுநீரில் வந்து விந்து ஸ்கலிதம் ஆகிறது, விரைப்பை வீக்கம், கிட்னி ஃபெயிலியருக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய உப்பின் அளவை சரி செய்யும். இது மொத்தம் ஒரு 36 மூலிகையினுடைய கலவை. இது முறைப்படி செஞ்சு இது குளிகையாக வேணும்னாக்கா சோத்தக்கத்தாழை சாறு விட்டு அரைச்சி நம்ம குளிகையாக பண்ணிக்கலாம். இல்லை இப்படியே சூரணமாக இருந்தால் வெந்நீரில் போட்டு உணவுக்கு முன்னாடி காலை மாலை ஒரு 10 கிராம் 10 கிராம் வெந்நீரில் போட்டு நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சுட்டு வெது வெதுப்பான நிலையில் குடிச்சுன்னு வந்தீங்கன்னா சிறுநீர் சம்பந்தப்பட்ட சிறுநீர் சாரை சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் போகும்.